அடுத்ததாக நாற்பத்தி இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால் கசரத்துல் மதர் வக்கில்ல துன்னபாத் கசரத்துல் மதர் வக்கில்ல துன்னபாத் அப்படின்னா என்ன அதாவது மழை அதிகம் பொய்யும் ஆனா விளைச்சல் குறைவாக இருக்கும் அபுஹுரா ரதி அல்லாஹ் அறிவிக்கிறார்கள் முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி லைசத்தி சன சனாண்டல் பஞ்சம் லைசத்தி சன பி அல்லா தும் தரு மழை பெய்யாமல் இருப்பதல்ல அதாவது எனது பஞ்சம் வறுமை காண அந்த அதாவது பஞ்ச சூழல் என்பது மழை பெய்யாமல் இருப்பதல்ல பஞ்சம் என்றால் என்ன தெரியுமா தும் தரும் மழை பொழியும் தரு தொடர்ந்து பொழியும் அர்து வலா தம்பு வலா தும்பித்துள் அர்து அருந்தும் செய்யா இந்த பூமியிலிருந்து எதுவும் என்ன செய்யாது விளையாது அதுதான் பஞ்சம் மழை பொழிஞ்சு இருக்கும் மழை கொட்டோ கொட்டன்னு கொட்டும் ஆனா விவசாயம் நடக்காது விவசாய பூமிகள் என்ன செய்யாது வெளியாகாது இதுதான் பஞ்சமே தவிர மழை பொழியா வைக்கிது அப்ப வறட்சி ஆயிட்டு இப்படின்றது அர்த்தம் அல்ல அப்படின்ற சொல்றாங்க பாருங்க இந்த செய்தி இதில் வந்து மறுமை நாளுடைய சப்ஜெக்ட் வரல ஆனால் இன்னொரு செய்தி ரசூல் அவன் சொல்றாங்க அகமதுல வருது அப்படின்னா ரசூல் சல்லா அலுலம் சொல்றாங்க மழை அதாவது கடுமையாக பொழியும் அதாவது மழை வந்து அந்த மாதிரி பொழியும் ஆனால் பூமியிலிருந்து எதுவும் விளையாது இப்படி ஒரு காலம் வரும் வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது மழை பொழியும் பூமியிலிருந்து எனது எந்த விதமான விளைச்சல் என்ன செய்யாது வராது மழை பொழிந்து கொண்டிருக்கும் விளைச்சல் வராது இப்படி ஒரு காலம் வரும் வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது என்று வஸல்லம் சொல்கிறார்கள் அகமதுல வரக்கூடிய செய்தி அப்ப மழை பொழியும் என்ற விஷயத்தை ரசூல் வஸல்லம் எல்லா காலத்துக்கும் பொதுவாக சொல்றாங்க மழை பொழியும் ரசூல்லா இந்த மரங்களும் மிருகங்களும் இல்லை மழையே பொழிஞ்சிக்க மலையே பொழிதரிக்காது அதாவது பொழிகின்ற மலைகளும் உங்களுக்காக என்ன செய்யல பொழியல்ல அல்லாஹூத்தால பஞ்சத்தை உங்களுக்கு தந்துட்டு மிருகங்களையும் மரங்களையும் என்ன செஞ்சிடுறான் காப்பாற்றி விடுகிறான் என்ற அமைப்பில் ரசூல்லாஹி சல்லாஹலம் சொன்னார்கள் இது மரமினாலுடைய அடையாளங்களில் ஒன்று என்பதை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே அடுத்ததாக நாற்பத்தி நான்காவது செய்தியாக ஹஸ்ருல் ஃபுராத் அண்ட் மின் தஹப் அதாவது ஃபுராத் என்ன யூப்ரட்டிஸ் டைக்ரிஸ் சொல்லுவோமே இந்த யூப்ரட்டிஸ் டைக்ரிஸ் நதிக்கு அதை ஃபுராத் திஜிலாண்டுவார்கள் ஃபுராத் சொன்னால் யூப்ரட்டிஸ் திஜிலாண்டால் டைக்ரிஸ் இந்த ரெண்டு நதிக்கு என்ன செய்வாங்க இந்த பேர் சொல்லுவாங்க அரபில் ஃபுராத் திஜிலா ஃபுராத் திஜிலா இதை பற்றி ரசூலாக பேசுகிறாங்க இதை பற்றி ரசூல் சல்லாஹ் சொல்லம் சொல்கிறார்கள் இந்த செய்தி புகாரி முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி இந்த செய்தி புஹாரி முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி அன் அபி ஹுரை ரத் ரவி அல்லாஹு அன்பும் அண்ணா ரசூ சாஹாஹ் அலி வஸ்லம் கால் ரசூல்லாஹி அல்லாஹ்லாம் சொன்னார்கள் லா தூ மு உலகத்திலேயே எதிரிகளுடைய கண்களுக்கும் அதாவது மிகவும் கவனம் செலுத்த எதிரிகளுடைய கண்களாலும் மிகவும் கவனம் செலுத்தப்பட்ட ஒரு அடையாளம் இந்த அடையாளம் என்ன தெரியுமா மறுமையினால் ஏற்படாது ஹத்தா யஹ்சிரல் ஃபுராது அன் ஜபலி மின் ஜஹப் அதாவது இந்த அந்த யூப்ரடிஸ் நதி இருக்குதே இது வந்து அப்படியே வற்றி போய் தங்க பாளங்கள் வெளியாகின்ற வரைக்கும் மறுமையினால் ஏற்படாதுன்னு சொன்னாங்க தங்க பாளங்கள் அதாவது என்ன சொல்ற தங்க மலைகள் வெளியாகின்ற வரைக்கும் மறுமையினால் ஏற்படாதுன்னாங்க இது வந்து என்ன தோண்டி எடுக்கிறது இல்லை தண்ணி வற்றிடும் வற்றினா என்ன செஞ்சிரும் அந்த பகுதி அப்படியே காய்ஞ்சு போன பின்னால் அதனுடைய தங்கத்துடைய அந்த மலைகள்லாம் என்ன செய்ய விளங்க ஆரம்பிக்கும் இது வரும் வரைக்கும் வறுமையினால் ஏற்படாது ஏற்படாது மட்டுமில்ல ரசூலில் அங்கே சொல்கிறாங்க எக்தத்திலுண்ணா சுவாலை அதுக்காக வேண்டி மக்கள் சண்டை பிடிப்பார்கள் அந்த இடத்துல பெரும் சண்டையை என்ன செய்யும் நடக்கும் ஃபயூக் தலுமின் குள்ளி மேத்தின் திசாத்தும்போ திசவுன் ஒவ்வொரு நூறிலும் தொண்ணூத்தொம்போது பேர் கொல்லப்பட்டுருவாங்க தடக்கிற யுத்தத்தில் ஒவ்வொரு நூறிலும் தொண்ணூத்தி ஒன்பது பேர் கொல்லப்படுவார்கள் அப்படின்னா என்ன அங்க மிஞ்சிறதுக்கு அவ்வளவு சண்டை என்ன செய்யும் நடக்கும் ஒவ்வொரு நூறிலும் தொண்ணூற்றி ஒன்பது பேர் கொல்லப்படும் ஆயிரத்தி எத்தனை பேர் மிஞ்சிடுவாங்க பத்து பேர் விளங்கிட்டானே அவ்வளவுதான் மிஞ்சுவாங்க ஆயிரத்துல பத்து பேர் கணக்கு பாத்துக்கங்க அவ்வளவு பெரிய ஒரு யுத்தம் நடக்கிற சூழ்நா அன்றைக்கு சொல்றது இன்னைக்கு எவ்வளவு பொருத்தம் சொல்லுவோம் வாள் கத்தியால நூத்துக்கு தொண்ணூத்தி பேர் என்ன செய்யலாது போகலாது எதால போகலாம் இந்தியாவுடைய நவீன ஆயுதங்களால் என்ன செய்யலாம் அந்த மாதிரி போகலாம் அப்படி ஒரு பெரும் யுத்தம் நடக்கும் ஒய கூழு குல்லு ரஜிலும் மின்ஹும் நடக்கிற யுத்தத்தில் கலந்து கொண்ட பின்னால அங்கே உள்ளவர்கள் என்ன பேசிக்கொள்வாங்கடா லி அகூனு அனல்லதி அஞ்சு நான் மட்டுந்தான் இதில் புழைக்கணும் நான் தான் புழைப்பேன் போல இதில் அப்படினு நினச்சி தான் அந்த சண்டே நடக்கும் பண்றான் அப்படித்தானே தொண்ணூத்தொன்பது கொள்றதை பார்த்தாலும் நூறாவதுக்கு நான் தப்பு என்ற என்ன தான் வர்றேன் அதான் மனசனுடைய வீக்கே அப்படியே தொண்ணூத்தி பேர் சாகுறாங்களே நானும் ஒரு ஆளாக இருப்பேன்னு நினைவு தப்புறான நான் இருப்பேன் அப்படின்னு தான் அவனுக்கு ந சாவும் வரைக்கும் அதுதான் நெனை அந்த என்ன வரும் அந்த மாதிரி ஒரு யுத்தம் என்ன செய்யும் அங்க நடக்கும் எதுக்காக நடக்கும் தங்கத்துக்காக வேண்டி எதற்காக வேண்டி தாதான தங்கமலை தங்க பாலங்கள் தங்க மலைகள் அப்படி வெளியாகும் அதனால யுத்தம் நடக்கும் ரசுர்சலால செல்லம் சொன்னார்கள் ஃபமன் ஹதரஹு ஃபலா ய ஹூ மின் ஹு ஷெய்யா அதை எடுக்க சந்தர்ப்பம் கிடைத்தால் எதையும் எடுத்து வேண்டாம்

எவ்வளவு கவனம் செலுத்தப்படுகிறது என்பதை நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்டா இந்த ஹதீதை மட்டும் கொஞ்சம் அடிச்சு இது வந்து ஒரு அஞ்சாறு வருஷமா இதுதான் கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருந்தது என்னது தண்ணியை வத்த வற்றி விட்டது என்றால் தண்ணீர் வற்றி விட்டது மறுமையினால் இப்போ கிட்ட நிற்கிது அப்படி என்றெல்லாம் என்ன செஞ்சாங்க ஒரு பெரிய குறிப்பாக ஹார்மோனி ஆகியாட அந்த டாக்குமெண்ட்ரியில் நீங்கள் பாருங்கள் தண்ணீர் அங்கே வற்றிக்கணு வருது இங்கே வற்றிக்கணு வருது ஒரு சின்ன நிலையாக காட்டி அப்படின்னு இந்த மாதிரி அந்த அன்புள்ள சகோதரர் சூழாங்கிற செய்தியை நீங்கள் பார்த்தீங்கன்னு இப்படி டிவி யூடியூப்ல பார்த்து போக வேண்டிய அவசியம் இருக்காது அந்த டைம் எப்படி இருக்கும் தெரியுமா நீங்கள் ஆஜராகிற அளவுக்கு வெளிப்படையாக எல்லாம் என்ன செஞ்சிடும் விளங்கிடும் இதுக்கு ஒரு குறிப்பு விளக்கம் கொடுத்தாங்க பாருங்க இது வந்து பெட்ரோலை குறிக்கிறது இது வந்து மசகு எண்ணெயை குறிக்கிறது அப்படின்னு ஒரு விளக்கம் என்ன செஞ்சாங்க கொடுத்தாரு அப்போ பாருங்க ஹதீஸ் என்னமோ இருக்குது ஆனால் ஹதீஸ் உள்ள சம்மத்தை எதுக்கு போட்டு விளங்கப்படுத்துகிறாங்க இங்கே உள்ளது அங்கே என்ன செய்யும் வெளியாகும் அதைத்தான் இந்த செய்தி குறிக்கிறது சோளையாக மாறுமெண்டா அதுக்கும் பெட்ரோல் தான் விளங்கிட்டானே எதை எதெல்லாம் வருது அதுக்கெல்லாம் பெட்ரோல் ஏன்னா அவனுக்கு இப்போ உள்ளத பார்க்குறான் இதான் இருக்குது அப்போ இதை நம்ம எப்ளை பண்ணுவோம் ஏன் இப்படி நம்ம மறுமை நாள் என்ற சிந்தனை வந்தால் என்ன நினைக்கணும் ஒவ்வொரு மனுஷன் என்ன நினைக்கணும் மறுமை நான் நடக்கிற காலத்தில் நான் இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கணும் அதான் ஒரு ஈமான் உள்ளவன் சிந்தனையாக இருக்கணும் ஆனால் நிறைய பேருக்கு என்ன ஆசை என்ன நாளைக்கும் மறுமை நாள் வரும்ன்றதை அப்படி அப்படி நினைக்கிறாங்க சிலர் வந்து இந்த மாதிரியான சப்ஜெக்ட்டுக்குள்ளே நீங்கள் இறங்கி போனீங்கன்னு சொன்னால் இப்படி கொஞ்சம் ஆய்வுகள் நடக்குது சொல்ல வரேன் இந்த செக்ஷனுக்குள்ள நீங்கள் இந்த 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 மாதிரி மூணு முன்னறிவுகள் இருக்குது இதெல்லாம் நீங்க மகதி இந்த பின்னால் வர கஹ்தானி ஜஹ்ஜா இந்த முன்னறிவிப்புகள் நீங்கள் இறங்கி போனீங்கன்னா சைதா உங்களுக்கு ஒரு ஃபீலிங் தந்துட்டே வருவான் நாளைக்கு மறுமை நாள் வந்துரும் இருக்கு அப்படி ஒரு ஃபீலிங் தருவான் மறுமை நாள் நாளைக்கு வந்துரும் போலிக்கின்ற எண்ணம் உங்களுக்கு வரது நல்லது அது எப்போ ஒரு மூமெண்ட்டை இருக்கணும் ஆனால் அது எதுக்காக வேண்டி வரக்கூடாது தெரியுமா சும்மா ஒரு மனத்தையாலும் பேசுறதுக்கா வேண்டி வரக்கூடாது எது நான் நாளைக்கு வரும் என்பதுக்கான ஒரு டாக்குமெண்ட் தயாரித்து வச்சுக்கிறேன் வெயிட் பண்ணுங்க இது பேசுறதுக்காக அந்த ஆர்வம் வருது சரியா பேசுறதுக்காக இந்த ஆர்வம் வருது எந்த அளவுக்கு சொன்னா அந்த மருமை நாள் சம்பந்தமான தேடுதல் என்ன எப்படி போய் அதாவது இந்த ஈராக் ஓர் நடந்தது அந்த கோயத்தே கடல இதுல இப்ப அதாவது என்னை கிடையாது பத்து எரிஞ்சுது இதுக்கு ஒரு ஹதீச தேடி எடுத்தான் அது அந்த இடத்த சொல்ற மாதிரியே இருக்குது எடுத்து இட்டு கட்டப்பட்ட செய்தி அது வேற ஆனா அந்த பிரச்சனைய நேரடியா ரசூலாங்க சொல்ற மாதிரி அது இருக்குது அதுக்கு எந்த அளவுக்கு போனாங்கண்டா பேசுறாங்க ஆயுக்காக எங்கள்கிட்ட பேசுறாங்க அப்படின்னா ஒரு ஹதீஸ் இட்டுக்கட்டப்பட்டதாக இருந்து அது இன்றைக்கு நடந்தால் சகியாக்க முடியாதா எப்படி ஒரு ஹதீஸ் லைஃப் இட்டு இட்டுக்கட்டப்பட்ட செய்தி ஆனால் நடைமுறையில் கண்ணு கூட அந்த செய்தி நடக்கிறத பார்க்குறோம் அதை வச்சு அந்த ஹதீஸ் சகியாகாதா எந்த அளவுக்கு ஆகி போச்சு இப்போ ரசூர்லாங்க சொன்னதா இல்லை பிரச்சனை இல்லை ஏண்டா இந்த ஹதீஸ் லைவ் ஆயிடுச்சு அந்த கவலை இது பிரச்சனை நம்ம இப்படி இந்த மாதிரி அணுகக்கூடாது மறுமையினால அடையாளங்கிற ரசூல்ல சொன்னாங்க கண் முன்னால் விளங்குது இந்த அடையாளங்கள் சொல் சில ஹதீதுகள் வருகிறது நம்ம ரெண்டு மாதிரி புரிஞ்சு கொள்ளலாம் தக்காரு புஸ்ஸமான் காலம் நெருங்குதல் விஷயத்தில் கொஞ்சம் அப்படி புரிஞ்சு கொள்ளலாம் இந்த மாதிரியான செய்ய தக்காரு அஸ்வாக் மார்க்கெட் நெருங்குற விஷயங்களை கொஞ்சம் புரிஞ்சு இப்படி புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புள்ள ஹதீதுகள் வருகிறது ஆனால் இது ரசூல் அங்கே சொல்கிறாங்க தெளிவாக தங்கம் என்ன செய்யும் அந்த நதியில் வெளியாகும் என்று ரசூல் சொல்கிறாங்க யஹ்சிர் என்றால் என்ன தெரியுமா நம்ம தோன்றதை குறிக்காது ஹஸர அண்ட் ச கை சாக்கையென்னா தண்டை கால் இருக்கிதே இந்த கால இந்த ஒரு ட்ரெஸ் ஒரு உயர்த்தினார் அண்டால் கால் விளங்குமே இதுக்கு ஹஸ்ரன்னு சொல்லுவாங்க சரியா நம்ம விளக்குற டைமில் விளங்குறது இதுதான் தோண்டி பார்க்குறதுக்கு அது சொல்ல மாட்டாங்க தோண்டி பார்க்குற ஹஃபர இது ஹஸ்ர என்னு சொன்னால் அப்படி தண்ணி வட்டி தானா என்ன செய்யும் அது வெளியே விளங்கும் அப்போ அது ஜபல் மின் தஹபு அப்படின்னா சாதாரண வற்றுதல் அல்ல அது சாதாரண வற்றுதல் அல்ல ஒரு வித்தியாசமான முறையில் அது நடக்கும் அப்படின்றதெல்லாம் அந்த செய்தி என்ன செய்கிறது நம்மளுக்கு சொல்கிறது இப்படித்தான் நம்ம அதை புரிஞ்சுக்கொள்ளணும் இது மறுமை நாளுடைய அடையாளங்கள் உண்டு அப்போ பெரும் யுத்தமே அதுக்காக வேண்டி நடக்கும் அப்படின்ற சுற்றுசூழல் என்ன செய்கிறாங்க சொல்றாங்க இது இது எங்கே இருந்து ஆரம்பிக்குதோ அதையும் குறிக்கலாம் இது துருக்கி தான் அதனுடைய என்னது ஊற்றுக்கண் அதையும் குறிக்கலாம் ஈராக்குடைய பகுதி வரைக்கும் உள்ள இடத்தையும் குறிக்கலாம் அங்கேக்கு வேற பேராக இருந்ததுக்கு வேற விஷயம் ஆனால் அதனுடைய ஓட்டத்தில் உள்ள எந்த இடத்தையும் இது என்ன செய்யலாம் குறிக்கலாம் என்பது நாம் என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதர்களே அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்கிறார்கள்